குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 21/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்று மாலை 4:51 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் அதிகாலை 2:49 பூராடம், பின்பு உத்திராடம். நாம யோகம் இரவு 11:07 வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் மாலை 4:51 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் அதிகாலை 2:49 வரை ரோகிணி நட்சத்திரம். அதன் பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நேற்று மாலையே ஆரம்பித்து விட்டது. இன்று மாலை 6:10 வரைக்கும் தான் பௌர்ணமி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கர நாராயணன் சிவனும் பெருமாளும் இணைந்து இருப்பார்கள். ஒரு பக்கம் வந்து சிவன் இருக்கு, ஒரு பக்கம் வந்து பெருமாள் இருப்பார். போய் பாருங்க, அற்புதமான ஒரு கோவில் அது. அதெல்லாம் பழங்காலத்து கோவில். எப்பொழுதுமே பழங்காலத்து கோவிலுக்கு செல்வதுதான் மிக சிறப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது சில கோவில்கள் தான் பரிகாரம் நிறைந்த ஒரு கோவில். ஆகம விதிப்படி எந்த கோவில்களில் பூஜை செய்கிறார்களோ அந்த கோவில்கள் தான் பரிகாரத்துக்கு சிறந்ததாக விளங்கும். எல்லா கோவிலுமே பரிகாரம் செய்ய முடியாது. அதே போல நம்ம அர்ச்சனை செய்யறோம், அந்த அர்ச்சனை செய்யறதுல கூட சில சூட்சமங்கள் இருக்கு. அது என்னன்றதை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு கூழ்வார்த்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்வார்கள். நிறைய கோவில்கள்ல இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஆடி மாதம் என்றாலே ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இன்றைய தினம் அம்மனுக்கு உகந்த நாள். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, நேற்றைய தினம் பதிவுல என்ன சொன்னேன்? சோடாச கலையை பத்தி சொன்னேன். அதையும் இன்றைய தினம் செய்யலாம், தப்பே கிடையாது. அதனால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இல்லாம இன்னைக்கு கண்ணூர் கழித்தல் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு, அதையும் செய்யலாம். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், சிம்மத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் மாந்தி பகவான், சந்திரன் இருக்கா. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் 7:27 காலையில சந்திர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசமாகிறார். மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. மிருகசீரிட நட்சத்திரக்காரர். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரக பகவானும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். சரி, நம்ம அர்ச்சனை செய்யறோம். அந்த அர்ச்சனை எப்பெல்லாம் செய்யலாம்? டெய்லி கூட செய்யலாம் நம்ம விருப்பம் இருந்தா. ஆனா ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்களுடைய நட்சத்திர அதி தேவதை எதுவோ அதற்கு சென்று நீங்க அர்ச்சனை செய்தால் வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்க தாராபலம், நிறைய பேருக்கு தாராபலத்தை பத்தி சொல்லியிருக்க. தாராபலம்னா என்ன? உங்க நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு அஸ்த நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அதுதான் உங்களுக்கு பண வரவை கொடுக்கும், பணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அதனுடைய கடவுள் எது? முருகப்பெருமான். இது ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன் நான். அதனால ஒரு அர்ச்சனை செய்யும் போது இப்ப நீங்க போய் உங்க பிறந்த நாளுக்கு அர்ச்சனை செய்றீங்க, செய்யுங்க. அதுக்கு மறுநாள் வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு அந்த நட்சத்திரத்துக்கு உரிய அதிதேவதை எதுவோ அதுக்கு போயிட்டு நீங்க அர்ச்சனை பண்ணால் வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும். இது ஏற்கனவே தாராபலத்தை நான் விவரமா சொல்லியிருக்கேன். சேமத்தாரை எது, சம்பத்து தாரை எது, சாதக தாரை எதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆடி மாதம் நிறைய பேர் அம்மன் கோயிலுக்கு போவீங்க, அர்ச்சனை செய்வாங்க, பொங்கல் வைப்பாங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா இன்னைக்கு, அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா பொங்கல் வச்சு செய்வாங்க. அப்ப அர்ச்சனை செய்யும் போது அர்ச்சனை இந்த நாட்கள்ல நீங்க செய்யுங்க, வேணான்னு சொல்ல. சம்பத்து தாரையை இயக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு எந்த அதிதேவதையோ அந்த தேவதைக்கு போயிட்டு நீங்க அந்த கடவுளுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அது செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு ஒரு குளியலை பத்தி சொல்றேன். நிறைய பேருக்கு உடல்ல ஒரு நெகட்டிவ் தன்மை இருக்கும். நவக்கிரகங்களால் ஏற்பட்டுள்ள தோஷங்கள், நவக்கிரக தோஷ பரிகாரமாக இந்த குளியலை தினமும் கூட நீங்க செய்யலாம். ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், பெரியோர்கள் இருக்கலாம், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா நிறைய பேருக்கு உடல்ல ஒரு நோய் இருக்கும், என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டா அந்த நோய் நீங்காது, என்னன்னே தெரியாது. அப்போ அந்த சூரியனால் ஏற்படுகின்ற ஒரு தோஷம், அந்த சூரிய தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் குளிக்கும் நீர்ல சிவப்பு நிற பூக்கள், அது எந்த பூக்களாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குங்குமப்பூ சேர்த்து கலந்து குளிங்க. டெய்லி கூட குளிக்கலாம். அப்போ குளித்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கின்ற சில பிரச்சனைகள் தீரும், நெகட்டிவ்லாம் வெளில போகும். இப்போ குங்குமப்பூ கலந்து குளிச்சிடுறீங்க. சில பேருக்கு உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பிசு பிசுன்னு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல தண்ணியில குளிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த பங்குனி உத்திரம் வருது இல்லைங்களா, அந்த பங்குனி உத்திரம், உத்திர நட்சத்திரம் யாருடையது? சூரியனுடையது இல்லைங்களா? அப்போ அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்தால் திருமணம் விரைவில் நடக்கும். சரிங்களா? அதை செய்யுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தோஷத்தை பற்றி, அந்த குளியலை பற்றி சொல்கிற, அதை எழுதி வச்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குதோ அந்த திசையை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளலாம், நன்மையாக இருக்கும். சில பேருக்கு சூரியன் 8ல இருக்கும், சூரியன் மறைஞ்சு இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இந்த குளியல் சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவாக இன்னைக்கு செயல்படுவார்கள். உறவு வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். உங்க சிந்தனையில ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு காரியங்களில் ஆதரவு மேம்படும். நீண்ட தூர பயணம் செய்வதில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் அமையும். கல்வியில மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய தெற்கு திசை 5ஆம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் நல்ல மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. புதிய நபர்களின் நட்புகளால் உற்சாகம் ஏற்படும். வேலை சார்ந்த பழைய பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்கள், எதிலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துருங்க. வெளிவட்டாரத்தில் வேகத்தோடு எதையும் செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. வரவேண்டிய சில தன வரவுகள் தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிசய 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு தாமதமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிந்தனையில தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பொதுப்பணியில இருப்பவர்கள் வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. மனசுல நினைத்த ஆசைகள்லாம் நிறைவேறும். அதே மாதிரி ஒரு சூழல், அந்த சூழலுக்கு ஏற்றபடி இன்னைக்கு நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்டம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடியாக இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலகும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பழைய சிக்கல்கள்லாம் படிப்படியாக குறையும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மேன்மை உண்டாகும். உத்தியோகத்துல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பூர்வீக பிரச்சனைகள்லாம் விலகும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கு. போட்டி பந்தயங்களில் கவனத்தோடு கலந்து கொள்ளுங்கள், செயல்படுங்கள். மனதில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில நுட்பங்களை புரிந்து செயல்பாடு இன்னைக்கு இருக்கும். அதில் நல்ல ஒரு வரவும் இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆலோசனை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவுலாம் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் இன்னைக்கு பழுது பார்க்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதனால ஒரு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் கொஞ்சம் கோபப்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அந்த கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கடன்களை அடைப்பதற்கான நல்ல ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். அதன்படி நடந்து கொண்டால் சில கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உறவுகளிடத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். சொத்து இதெல்லாம் விற்பது வாங்குவது தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் லாபகரமான சூழல்ல அமையும். புதிய மின்சார பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். வேலை சம்பந்தமான உதவிகரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் மறதி இருக்கும். ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தொழிலில் உங்களுக்கு கூட்டாளியாக இருக்கிறவங்க அவங்களுடைய ஆதரவு நல்ல முறையில் செயல்படக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்னைக்கு உங்களுடைய பேச்சு கனிவான பேச்சுக்கெல்லாம் நல்ல மதிப்பை ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இழுபறியான சில வரவுகள் மூலம் மனதில் ஒரு குழப்பமான சூழல்லாம் அமையும். வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய ஒரு பேச்சு, அவர் என்ன சொல்றாங்களோ கருத்து, அதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்க எதிலும் திருப்தி இல்லாத சூழல்லாம் அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன், ரெண்டு பேருமே பொறுமையாக விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும் குடும்பம். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிசயன் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தி. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள் கைகூடும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். எதையும் சமாளிக்கும் திறன் ஏற்படும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சேமிப்பு குறையாமல் இருக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த செயல்களில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. வேலை சம்பந்தமான விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு இன்னைக்கு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் வீண் விரயத்தை தவிர்ப்பது மிகவும் நன்மை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படும். வேலை சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளுவீங்க. இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மதிப்பு மரியாதை கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் கவலைகள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.